கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்கு சங்கீதம் 34. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. தீமை செய்கிறவர்களுடைய பேரை பூமியில் இராமல் அற்றுப்போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சங்கீதத்தில் இன்று தியானத்திற்கான வசனம் நாம் எல்லாருக்குமே தெரிந்த வசனம்தான். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
ஐந்தாவது வசனம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். பிரகாசம். கர்த்தரை நோக்கி பார்த்து, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற அல்லது அவரை தேடுகிற அல்லது அவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிற யாராக இருந்தாலும் சரி, உங்கள் முகம் பிரகாசிக்க கர்த்தர் செய்வார். பிரகாசிக்க செய்கிறாருன்னு என்ன அர்த்தம்? ஒரு சும்மா சந்தோஷமான ஒரு முகம், முகமலர்ச்சியான ஒரு முகம். நீ சந்தோஷமாக இருக்கும்போது உங்களை பார்க்குறவங்க கேட்பாங்க, என்ன இன்றைக்கி ஒரு விசேஷமாக உங்கள் முகம் ஒரு பிரகாசமாக இருக்கு, என்ன காரணம்? ஒரு பெரிய பிரகாசமாலாம் இருக்குது, ஒன்றும் புரியலையே கேட்பாங்க, கேட்டிருப்பாங்க. நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க இல்லையா? என்கிட்ட கூட சில நேரங்களில் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் சில நன்மைகளை செய்யும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என்னை பார்க்குறவங்க கேட்டிருக்காங்க, என்ன இன்றைக்கி உங்கள் முகம் ஒரு பிரகாசமாக இருக்குது, என்ன காரணம் கேட்டிருக்காங்க. அதே போல் உங்கள்கிட்ட அநேகர் கேட்டிருப்பாங்க இல்லையா? அது ஏன்னா கர்த்தர் இப்போ ஒரு பிள்ளை, உங்கள் பிள்ளை தான் சாக்லேட்டு கேட்குதுன்னு வச்சுடுங்க, அடம் பிடிக்குது. ஆனால் பிள்ளைக்கு கொடுத்தா பல்லெலாம் சுத்த பல்லாகும், கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சாக்லேட் தர மாட்டேன், இந்த மிச்சர் சாப்பிடு, முறுக்கு சாப்பிடு அப்படின்னு நீ சொல்கிறீங்க. ஆனால் பிள்ளை என்ன செய்யுது? அடம் பிடிக்குது, தந்தா ஆகணும் அப்படின்ட்டு. நினைச்சி ஒரு சாக்லேட்டாக கொடுப்போம், அல்லது அதில் முக்கியமான உள்ளுக்குள்ளே இந்த க்ரீம் ஏதாவது இருக்கும் சில சாக்லேட் உள்ள, தேவையில்லாதது சுத்த பல்லு உள்ளே போய் நுழைஞ்சி சுத்த பல்லு உண்டாக்குற அந்த மாதிரி ஏதாவது கேடு விளைவிக்கிற ஏதாவது சாக்லேட், சில சாக்லேட் உள்ளே இருக்கும் க்ரீம் மாதிரி. அப்போ அதை எடுத்துகிட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு நம்ம என்ன செய்வோம், பிள்ளைகள் கேட்குதா அப்படின்னு கொடுப்போம். அந்த பிள்ளைக்கு முகத்தை பாருங்கள், அழுதுகிட்டே இருந்த பிள்ளை அப்படி சிரிக்கும் இல்லையா? அப்படி சிரிப்போம், சிரிப்பு வரும். ஹல்லேலூயா. அதே போல தான் சில நேரங்களில் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் கேட்குற ஜெபத்துக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்னா நமக்கு உடனே பதில் தருகிறார். நாம் ஆராதிக்கிறவர் ஜீவனுள்ளவர். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய ஜெபத்துக்கெல்லாம் பதில் தருகிறவர், நம்முடைய முகங்கள் பிரகாசிக்க செய்கிறவர். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, பிரகாசிக்க செய்கிறது மாத்திரமல்ல, என்ன செய்கிறாரா? வெட்கப்பட்டு போகவும் விடமாட்டார். ஹல்லேலூயா. அவர் முகங்கள் வெட்கப்படலை. நீ எந்த இடத்திலும் தலை குனிந்து போக அவர் உங்களை விடவே மாட்டாருங்க. ஹல்லேலூயா. ஏன்னா அதே சங்கீதத்தில் 17வது வசனத்தை பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நீங்கள் ஒரு நீதிமானா கர்த்தருடைய பிள்ளைகளாக ஜீவிக்கும்போது நீங்கள் அவரை எப்போ கூப்பிட்டாலும் சரி, அவர் உங்களுடைய சத்தத்தை கேட்கும்படி ஆவலாக இருக்கிறார். நீங்கள் ராத்திரி 2 மணி கூப்பிட்டாலும் சரி, நடு சாமம் 12 மணி கூப்பிட்டாலும் சரி, ஒருபோதும் உங்களுடைய ஜெபத்தை தள்ளாத ஒரு நேசருங்க. ஜெபத்தை தள்ளாத ஒரு நேசர். எப்போ என் பிள்ளை கூப்பிடுவான்? எப்படி ஒரு அலர்ட் பாருங்க. இப்போ ஒரு அலர்ட்னா ஒரு அலாரம் வைக்கிறோம். கரெக்டாக 4 மணிக்கு நம்ம அலாரம் வைக்கிறோமா வைக்கலையா? 4 மணிக்கு அலாரம் வைக்கிறோம், இல்லைன்னா 3 மணிக்கு அலாரம் வைக்கிறோம், எங்கேயா போகணுன்னா 2 மணிக்கு அலாரம் வைக்கிறோம். கரெக்டாக அந்த அலாரம் தவறாக கரெக்டாக அடிக்கும், ஒரு நிமிஷம் கூட முன்ன பின்ன இராது. அதே போல் நீங்கள் கூப்பிடும்போது டான்னு உடனே அங்கே அலாரம் அடிக்கும், கொஞ்சம் கூட அங்கே முன்ன பின்ன. ஏன்னா நீதிமானுடைய கூப்பிடுதலை அவர் கேட்பதற்கு ஆவலாக இருக்கிறார், ஆவலாக இருக்கிறாருங்க. எத்தனை பரிசுத்தவான்கள் உபத்திரவத்தில் மாட்டி மாட்டி தவித்த போது ஆண்டவரே எங்களை ரட்சியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு அக்னி, 7 மடங்கு அக்னி சோதனை. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் ராஜாவை பார்த்து, என் தேவன் எங்களை உன்னுடைய கைக்கும் இந்த அக்னி சூளைக்கும் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார், வல்லவராக இருக்கிறார். கூப்பிடலைங்க, கர்த்தர் கூப்பிடலை. ஒரே ஒரு வார்த்தை தான், வல்லவராக இருக்கிறார். ஷபார் ரத்தீராபாரம். நம்முடைய தேவனை பற்றி நாம் அறிந்தா போதும் அவர் எப்படிப்பட்டவர். நாம் கூப்பிடணும் அவசியம் இல்லை. அதான் நான் சொல்லுவேன், நம்முடைய தேவனை பற்றி அறிந்த போதும் வருவார். ஹல்லேலூயா. உதவி செய்ய வருவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு பிள்ளை வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா 5 மணிக்குள்ளே என் பிள்ளை வரணும். இன்றைக்கி வரலையே, 5:05 ஆயிடுச்சு. உடனே தகப்பன் என்ன செய்கிறாங்க, டியூஷன் படிக்கிற இடத்துலையாவது ஸ்கூல்ல போய் உடனே பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. போய் பார்க்குறாங்களா இல்லையா? இல்லைன்னா ஃபோன் வந்துடும் டியூஷன் சென்டருக்கு. என் பிள்ளை வந்தானா வரலையா, அனுப்பி விட்றீங்களா என்ன, பிள்ளை கூப்பிடுதா, பிள்ளைக்கு தெரியும் எங்கள் அப்பா வருவார், எங்கள் அப்பா வருவார். சில ஸ்கூலில் அப்பா அம்மாலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அப்பா அம்மாலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க கூட்டு வர்றதுக்கு. நான் சொல்ல புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் சங்கீதக்காரன் இதில் என்ன சொல்கிறாருன்னா, அவர்கள் அவரை நோக்கி கூப்பிட்டு பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படலை. அப்புறம் இதில் ஏன் கூப்பிட்டார் என்று உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். சில நேரங்களில் நம்முடைய மனசில் என்னென்னா ஒரு ஐயங்கள் வரலாம், அவிசுவாசம் பிசாசு கொண்டு வரலாம் இல்லையா? அந்த அவிசுவாசம் அதெல்லாம் அந்த சாத்ராக் மேஷாக் இருந்த ஆபேத்நேகோ அவர்களுக்குள் இருந்த விசுவாசம் பெரிய விசுவாசம். அதான் அந்த யோபுக்குள்ளே இருந்த விசுவாசம் பெரிய விசுவாசம். யோபு ஆரம்ப நாட்களில் முறுமுறுத்தார். தன்னுடைய சிநேகிதர்களோடு பேசும்போது முறுமுறுத்து பேசினார், நிறைய வார்த்தை பேசியிருக்கிறார். அப்போ தேவன் அவருடைய முறுமுறுப்பை பார்த்து அங்கலாய்ப்பை கண்டு அவரோடு பேசி, நான் இப்படிப்பட்டவர் தெரியுமா, அப்படி என்னமோ ஆண்டவர் பேசின பிறகு யோபு 42வது அதிகாரத்தில் அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறார்? தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்று நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. என்ற ஒரு அறிவு நமக்கு வேணும். நம்முடைய தேவனை பற்றி ஒரு அறிவு இருக்கும். ஆனால் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அவர் எல்லாம் பார்த்துக்கொள்வார். சில அநேக பரிசுத்தவான்களுடைய சாட்சி நான் கேட்டிருக்கிறேன். எனக்காக என் குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறதே இல்லை. நானும் அதிகமாக என்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லப்போனேன், எனக்காக நான் ஜெபம் பண்ணுறது இல்லை, மற்ற ஜனங்களுக்காக என்னுடைய தேவைகளை என் அப்பா எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார். எனக்கு என்னென்ன எப்போ செய்யணும் அவர் எல்லாம் பார்த்துக்கொள்வார். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் எல்லாம் நேர்மையாக செய்வார். அவர் எனக்கு எதை செய்தாலும் தீமை செய்ய மாட்டார், கரெக்டாக அவர் செய்வார். நான் அதிகமாக ஜெபிக்க மாட்டேன் எனக்காக, எங்களுக்காக, மற்ற ஜனங்களுக்காக, ரட்சிக்கப்படாமல் இருக்கிற ஜனங்களுக்காக. நான் சொல்கிறவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒருவேளை ரட்சிப்பின் அனுபவத்தில் இல்லாத யாராவது இருப்பாங்கன்னா நீங்கள் இயேசு நோக்கி கூப்பிடுவீங்கன்னா நிச்சயமாக உங்களை விடுவிப்பாருங்க.
விசுவாசத்தில் குறைவுள்ளவர்களுக்காக இந்த வசனம். விசுவாசத்தில் பரிபூர்ணமாக இருக்கிறீங்க, பரிசுத்த மகா பரிசுத்த விசுவாசத்தில் இருக்கிறீங்கன்னா யூதாவில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி உங்களுக்கு நீங்கள் கூப்பிடணும்னு அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக தாண்ட அந்த இடத்துல வந்து நிற்பார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஒரு வார்த்தை கூப்பிடலை. அவருக்கு தெரியும் என்னை தப்பிக்க வல்லவர். அக்னி சூழல் போடையும் தேவகுமாரன், சன் ஆஃப் காட், தேவகுமாரனுக்கு ஒப்பானவராக நாலாவது ஒரு மனுஷன் உலாவுறதை பார்க்கிறேன்னு சொல்லுவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவர் அங்கு குதித்து விட்டார். அந்த மூணு புருஷர்களை போடுவதற்கு முன்பதாக தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் முத முத இறங்கினா அதில் தாங்க இறங்கிட்டார். அவர் இறங்கினதை எல்லாம் ஏர் கண்டிஷனாக மாறிடுச்சு. அக்னி சூழல் எப்படி ஆயிடுச்சு? ஏர் கண்டிஷனாக மாறிடுச்சு. எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகள் மத்தியில் போய்கொண்டிருக்கலாம். நீதிமானாக இருக்கிற நமக்கு அது சோதனையாயிராது, ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். உங்களுக்கு தெரியும் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீதிமான்களுக்கெல்லாம் அதெல்லாம் சோதனை கிடையாது, ஆனந்த களிப்பு. நாம் அவரை நோக்கி கூப்பிடுவோம், பிரகாசம் அடைவோம். நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. விசுவாசத்தில் உறுதியாக இருப்போம். அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என்னை தப்புவிக்க வல்லவர், என்னை பாதுகாக்க வல்லவர், என்னை சுகப்படுத்த வல்லவர் என்று நீ அவரை துதித்து பாருங்க. அந்த அற்புத செயல்களை நீங்கள் உணர்வீங்க. கண்களை மூடுவோம். சர்வவல்லமுள்ள பிதாவே, நன்றியோடு சோதரிக்கிறோம் அப்பா. அந்த காலை நேரத்தில் நம்முடைய சமூகத்தில் வந்து அப்பா சோதர வேதத்தை வாசித்து தியானிக்க உதவி செய்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் முகங்கள் பிரகாசிக்கட்டும், நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். உங்களுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு இருந்த விசுவாசம் மகா பரிசுத்த விசுவாசத்தினால் எங்களை நிரப்பியருளும். புதிய ஆத்துமாக்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிட தெரியாதவர்கள் அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டு, விசுவாசத்தில் குறைவாக இருக்கிறவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டு பிரகாசம் அடையத்தக்கதாக அப்பா, வெட்கப்பட்டு போகாமல் இருக்கத்தக்கதாக ஒவ்வொருத்தருக்கும் நீ உதவி செய்யும். எத்தனையோ குடும்பங்களில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒருமனம் இல்லை. ஒவ்வொரு குடும்பங்களும் சந்தோஷம் சமாதானத்தில் நிரப்புங்கப்பா. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரட்டும் அப்பா. போகும்போது வரும்போது இந்த நாட்களில் இன்று ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் ஒவ்வொரு விசுவாசி பிள்ளைகளையும் ஒவ்வொருத்தரையும் பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா மனுகுலத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா ஆபத்து விபத்துகள் விலக்கி, பொல்லாத மனுஷனுடைய கரத்தினின்று விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா, காத்து கொள்ளுங்க. திடீர் மரணங்களுக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க.
தெய்வ பிரசன்னம் கூட இருக்கட்டும், உங்களுடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்பா சோத்திரம் சோத்திரம். பலவீனமாக வியாதியாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். அப்பா உம்முடைய வல்லமையுள்ள கரத்தை நீட்டி தொடுங்கப்பா, சுகப்படுத்துங்க. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். ஓ விடுதலை உண்டாவதாக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் பூரணமான விடுதலை உண்டாகட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய ஜெபம் எல்லாம் கேட்டு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஜீவிக்க ஆசீர்வாதத்தை பெற உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.